அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், RUKCHO BIOTECH. தமிழ்நாட்டின் முக்கியமான சிறுதானிய பிரதான பயிர் என்ன? மக்காச்சோளம். இப்போ இந்த மக்காச்சோளத்தில் வரக்கூடிய பூச்சிகள் மற்றும் நோய்கள், அதனுடைய கட்டுப்பாடு முறைகள், இதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மக்காச்சோளத்தில் மொத்தமாக வந்து மூணு புழுக்கள் வரும். ஒன்று வந்து தண்டு துளைப்பான், இன்னொன்று வந்து கதிர் துளைப்பான், இன்னொன்று வந்து படைப்புழு. இந்த தண்டு துளைப்பான் வந்தால் பார்த்திங்கன்னா அது கடித்தது இடம் பார்த்திங்கன்னா அதனால் நீள நீளமாக எலாங்கேட்டடாக வந்து உங்களுக்கு வந்து கடிச்சிருக்கும். அந்த இலையில வந்து ஓட்டை இருக்கும். அது நடுப்பகுதியில் போட்டு இது பண்ணுறதுனால டை ஹார்ட் சிம்டம்னு சொல்லுவாங்க. குருத்து மொத்தமாக வந்து தண்டு வந்து இதாகிறதுனால அந்த சத்துக்கள் வந்து கீழேருந்து மேலேயும் மேலேருந்து கீழேயும் போகாதனால தண்ணியும் போகாதனால அப்படியே வெண்கதிர் மாதிரி கிட்டத்தட்ட மொத்தமாக காஞ்சி போயிடும். இது தண்டு துளைப்பான். அடுத்து கதிர் துளைப்பான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா விளைஞ்சி வந்து காபு வச்சு அதுலேருந்து மணி பிடிக்கிறப்போ அதனுடைய பாலை போயிட்டு இது வந்து உறிஞ்சி சாப்பிட்றதுனால மொத்தமும் சேதாயிடும். இதை ரெண்டை விட ரொம்ப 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 முக்கியமானது என்னன்னாக்கா இந்த ஃபால் ஆர்மி வேர்ம்னு சொல்லுவாங்க. என்னடா ஆர்மிங்கிறானா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அதுக்கு பேர் தான் படைப்புழு. இது ஒன்று ரெண்டு தனித்தனியாக வராது, மொத்தமாக படையாக வரும். மொத்த பச்சையத்தையும் சுரண்டி சாப்பிட்ரும் இது. இது வந்து நடுப்பகுதியில் இருக்கிற மொத்த வேர்ல்ஸையும் அந்த அந்த இலை கொத்துக்கள் மொத்தத்தையும் கடிச்சு சாப்பிட்ரும். இதனுடைய உடம்புல பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ஒரு நாலு புள்ளி சதுர வடிவத்தில் இருக்கும். அதோட மூக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒய் ஷேப்பில் ஒரு மார்க் இருக்குது, இதுதான் அடையாளம். இந்த படைப்புழு கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப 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 சிரமம். இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்னாக்கா நம்ம ருக்சோ பயோடெக்கோட தயாரிப்பான இன்ஃபினிட்டி இதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், ரெண்டு நைட்டு நல்லா ஊற வச்சுட்டு ஒரு ஏக்கருக்கு பத்து டேங்க் அடிப்பீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணியில் ஊற வச்சு ஒவ்வொரு டேங்குக்கும் ஒரு லிட்டருன்ற வீதம் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா இந்த அனைத்து புழுக்கள் அனைத்து பூச்சிகளும் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் கிடைக்கும். அடுத்து வந்து மக்காச்சோளத்தில் வரக்கூடிய நோய்கள் என்னென்னு பார்த்தோம்னாக்கா நிறையா அழுகல் நோய் வரும். சார்கோல் ராட்டு, அஸ்பர்ஜிலஸ் ராட்டு, இந்த மாதிரி நிறைய அழுகல் நோய் வரும். ஏனைய நோய்கள் வரும். பட் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னாக்கா டவுனி மில்டியூங்கிற அடிச்சாம்பல் நோய். இது வந்துச்சுன்னா இலையில வந்து பாதி பகுதி வந்து மஞ்சளாகும், கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து மஞ்சளாகிட்டே போகும். அந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரோவாக குச்சி குச்சியாக இருக்கும். அந்த இலைகள்லாம் வந்து எல்லாமே வந்து பூங்கொத்து மாதிரி ஃபார்ம் ஆகிடும். அந்த மணி வந்து ஒழுங்காக பிடிக்காது, மொத்தமாகவே செடி வந்து வளர்ச்சியின்றி குன்றி போயிடும். அந்த இலைக்கு கீழ் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சாம்பல் மாதிரி பூத்துருக்கும். மேல் மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். இதுதான் அடிச்சாம்பல் நோய். இது வந்துச்சுன்னா நம்ம தயாரிப்பில் என்ன பண்ணலாம்னாக்கா இயற்கை பூஞ்சான கொல்லி ஃபிடிலிட்டி. இதில் வந்து மொத்தம் மூணு நுண்ணுயிர் இருக்குது. ட்ரைகோடர்மா, சூடோமோனாஸ், பெசில்லஸ் சப்டிலிஸ். இதையுமே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னாக்கா ரெண்டு நைட்டு ஊற வச்சு பத்து டேங்குனா பத்து லிட்டர் தண்ணியில் ஊற வச்சு ஒவ்வொரு டேங்குக்கும் ஒரு லிட்டர் வீதம் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணால் நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். இப்போ முக்கியமான பூச்சி, முக்கியமான நோய், அதுக்கு கண்ட்ரோல் மெஷர் சொல்லிட்டோம். சரிங்க சார், இப்போ நான் மக்காச்சோளம் போடுறேன், உங்களுடைய பரிந்துரை என்ன, மொத்த சாகுபடி குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா மக்காச்சோளத்தை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து இரவை, இன்னொன்று மானாவாரி. இந்த இரவை வந்து போடுறவங்க வந்து நிறையா உரம் போடுவாங்க, ரெண்டு மூணு தடவை கூட மருந்து அடிப்பாங்க. ஆனால் அந்த மானாவாரியில் போடுறவங்க பார்த்தீங்கன்னாக்கா உரம் ஒன்று இல்லை ரெண்டு தடவை போட்டு ஒரே ஒரு குருணை மருந்து மட்டும் போடுவாங்க. நம்மளுடைய பரிந்துரை என்னன்னாக்கா நீங்கள் போடுற உரத்தை பாதியாக குறைச்சிருங்க, குருணை மருந்தே வேண்டாம், சரிங்களா? இது இல்லாமல் அதுக்கு பதில் நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா முதல் எடுத்த உடனே அடி உரத்தில் இந்த அல்மைட்டி, இதில் பதினோரு நுண்ணுயிர் இருக்குது. இதை பற்றி தனி வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்துக்குங்க. இதை வந்து அடி உரத்தோட நீங்கள் ஒரு இருபது லிட்டர் தண்ணியில் கரைச்சி அதை வந்து நல்லா ஊற வச்சுட்ட அப்புறம் அதை வந்து தேவையான அளவு எரு மணலோட கலந்து தேவைப்பட்டால் நீங்கள் போடுற உரம் யூரியா டிஏபியோடையே கலந்து இதை வந்து விசிறி விடலாம். அப்போ இது வந்து பூச்சி மருந்தாகவும் செயல்படும், நோய் மருந்தாகவும் செயல்படும், உங்களுக்கு உரமாகவும் செயல்படும், பயிர் ஊக்கியாகவும் செயல்படும். ஸோ குழந்தை பருவத்திலே கொடுத்துட்டோம்னாக்கா இந்த பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் நல்லா செடி நல்லா வாலிப்பாக வரும். அதுக்கப்புறம் முதல் மேலுரத்தில் என்ன பண்ணலாம்னாக்கா, நீங்கள் தான் குருணை மருந்து போடுறதை நிப்பாட்டிட்டீங்கல்ல, அதுக்கு பதில் என்ன பண்ணலாம்னாக்கா இந்த இன்ஃபினிட்டியும் பிடிலிட்டியும் முதல் மேலுரத்தில் அதே மாதிரி ரெண்டு நைட்டு ஊற வச்சு தேவையான அளவு மணல் எருவோட கலந்து இரண்டாவது மேல முதல் மேலுரம் இரண்டாவது மேலுரத்தோட நீங்கள் கலந்து விசிறி விடலாம். இது பண்ணுனாலே வந்து மொத்த மக்காச்சோளத்தில் உங்களுக்கு வந்து மகசூல் ரொம்ப அதிகரிக்கும், நல்லா நுனி வர மணி பிடிக்கும், மணி நல்லா கலராக வரும், அந்த அதோட பித்து பகுதி வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், நல்லா வெயிட் வந்து நல்லா கூடி உங்களுக்கு மகசூல் வந்து ரொம்ப அதிகமாக வரும். ஸோ இப்போ ஒரு எல்லாருக்கும் ஒரு இது, சார் நான் இப்போ பயிர் வச்சுட்டேன், எனக்கு வந்து அதிகமாக வந்து இதுதான் இருக்குது, படைப்புழு தான் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணலாம்னாக்கா நீங்கள் இந்த அல்மைட்டி மட்டும் ஒரு ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னாக்கா அப்படியே ஒவ்வொரு புழுவும் தூக்கு போட்டு தொங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நம்ம வந்து இந்த அல்மைட்டியை பெரம்பலூர் மாவட்டத்தில், ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் மாவட்டத்தில், கோயம்புத்தூர் மாவட்டங்களில் கொடுத்து நல்ல ரிசல்ட் மீண்டும் மீண்டும் கேட்டுட்ருக்காங்க. படைப்புழு மட்டும் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் அல்மைட்டியை ஸ்ப்ரே பண்ணுங்கள் சார், ரொம்ப நல்லாயிருக்கும், சிறந்த மகசூல் வரும் உங்களுக்கு. ஸோ என்னோட வேண்டுகோள், அனைத்து விவசாயிகளும் நம்ம ருக்சோ பயோடெக்கோட ப்ராடக்டை யூஸ் பண்ணி நல்ல வளமும் செல்வமும் பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், thank you.
விவரங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். அலைபேசி எண் எட்டு எட்டு மூன்று எட்டு நான்கு நான்கு எட்டு இரண்டு இரண்டு ஒன்று. அஞ்சல் முகவரி Rukcho Biotech at Gmail dot com. இணையதளம் W W dot Rukcho Biotech dot com. நன்றி.